முக்தி தலங்கள் ஏழு, அதுல ஒன்று காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய முதல் இறைவன் ஏகாம்பரநாதர். ஏன் இவரை நமக்கு ஞாபகம் வருது அப்படின்னா, பஞ்சபூத தலங்கள்ல முதல் தலமாக மண் திருத்தலமாக விளங்கக்கூடியது இந்த திருத்தலம் தான். இதற்கு காரணம் அம்பாள் இறைவனை மண் வடிவத்துல மண்லிங்கமாக வைத்து வழிபாடு செய்து இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெற்ற திருத்தலம். தழுவ குழைந்த நாதராக அம்பாளுக்கு இறைவன் காட்சி தந்த திருத்தலம். ஏலவார் குழலி அம்பிகை அப்படிங்கிற திருப்பெயரோடு அம்பாளும் மிக அழகாக இறைவன் ஏகாம்பர நாதராக நமக்கு காட்சி தரக்கூடிய இந்த அழகான ஆலயத்தின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஆரம்பிச்சு ஆறு மணி முப்பது நிமிடங்களுக்குள்ள நிறைவடைய இருக்கிறது. இந்த அற்புதமான ஆலயத்தின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நேரடியாக வர்ணனை செய்ய